ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் சாய்ராம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சித்திரை ஒன்று, அதுதான் பூஜை பண்ணியிருக்கோம். உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சித்திரை கனி காணுதல் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் பூஜை. அந்த கண்ணாடி மட்டும் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து நான் லக்ஷ்மி தாயார் படம் இருக்கு இல்லையா, அது அலங்கரிச்சிட்டேன். பக்கத்தில் லக்ஷ்மி குபேரர் இருக்கார், அதை வச்சாச்சு. கிருஷ்ண பெருமான் இருக்கார் இங்கே பாருங்கள், அவர் லக்ஷ்மி தாயார். அப்படியே எடுத்து அந்த அம்மாவை வச்சுட்டு பிள்ளையார் சின்ன கண்ணாடி, ஏன்னா பெரிய கண்ணாடி உள்ளே போகாது இல்லையா, அதனால் சின்ன கண்ணாடி வச்சுருக்கேன். அதே உப்பு, அரிசி, மஞ்சள் தூள், நாணயங்கள் நடுவில் நெய் தீபம் ஏற்றிருக்கேன். குலதெய்வ தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடை, பருப்பு பாயாசம். ஏன்னா இன்றைக்கி வந்து பருப்பு பாயாசம் செய்ய சொன்னாங்க பசங்க, அதனால் பருப்பு பாயாசம் செஞ்சுருக்கேன். நம்ம நைட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதே கனிகள் தான் எடுத்து இதுக்கு நடுவில் வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிளாக தான், ரொம்ப ஆடம்பரமெல்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம தாயார் எப்படி இருக்கான்னு பாருங்கள். இந்த அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கு ஒரு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. விநாயகர் பெருமானுக்கு அம்மா வந்து வெள்ளை எருக்கம் பூ எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லாஸ்ட் டைமில் தான் கிடச்சிது. மா இலைலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தாயார் அம்மனுக்கு வாராகி அம்மன் கிட்ட போக போகிறோம். ஏன்னா வசந்த நவராத்திரியில் இது ஆறாவது நாள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தாயாருக்கு நம்ம நல்லா அலங்கரிச்சுட்டு விநாயகர் பெருமான் மேலே வந்துட்டு இருக்காரு, கருமாரி அம்மன் இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோலாம் நல்லா அலங்கரிச்சாச்சு. பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க. மாயலை வாசல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் இருந்தது இல்லையா, அதை நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே வச்சிட்டேன். மேலே திருப்போரூர் முருகர் இருக்காங்க, பெரிய பாளையத்தம்மன் இருக்காங்க. இது வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான். அப்படியே இந்த அம்பிகையும் அலங்கரிச்சாச்சு. வசந்த நவராத்திரின்றதுனால இந்த அம்மனுக்கும் ஸ்பெஷலு. இது வந்து நம்ம வரலட்சுமி நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த முகம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து அதே பருப்பு பாயாசமும் வடெல்லாம் வச்சாச்சு.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.